செக்கப் வந்துருங்க. பள்ளத்தூர் இளைஞர்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. தயவு செய்து அண்ணே அருள் சொன்னே மாடு உள்ள வரணும்னே. எக்காரணத்தை கொண்டு ஒரு நிமிஷம் கூட லேட்டானா மாடு உண்மையான முறையில கட்டக்கூடாது. ஆமா, அறுபது செகண்ட்ல மாடு உள்ள வரணும். பள்ளத்தூருக்கு ரெண்டு நிமிஷம் டைம் மெடிக்கல் செக்கப் பண்ணலைன்னா காஞ்சிரங்குடி இன்னொரு மாட்டுக்கு விளையாடுவாங்க பாத்துங்க. பள்ளத்தூருக்கு கடைசி ரெண்டே நிமிஷம் மெடிக்கல் செக்கப் போகலைன்னா காஞ்சிரங்குடி ரெண்டு மாட்டுக்கு விளையாடுவாங்க பாத்துங்க. ஹலோ ஹலோ, கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. படம் கட்டுற கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இதற்கு அடுத்தபடியாக அண்ணே அந்த எதிர்த்தாப்புல உட்காந்துருக்கீங்க பேச்சு புத்தி, தயவு செய்து கொஞ்சம் விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க தான் விழா கமிட்டி. வாங்க, தயவு செய்து வாங்க. காவல்துறை வர சொல்றாங்க. அந்த வாங்க வாங்க வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, விரைப்படுத்துங்க விரைப்படுத்துங்க. மத்தாளுக்கு வந்துருங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தன் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ சார்பாகவும் மொட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை இணைந்து வழங்குகின்ற வெள்ளி பிஸ்கட் சிறப்பு பரிசாகவும், மேலும் சிறப்பு பரிசாக Kallur Rocky mobiles and photography Mottaiyandi C T R Chinnathurai இணைந்து வழங்குகின்ற சில்வர் குடம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஓகே அண்ணே, மத்தாள் வந்துருங்க, மத்தாள் வந்துருங்க, மத்தாள் வந்துருங்க. அண்ணே போட்டோ எடுக்கிறவங்க வாங்க. மாடு கௌரவம் அலே ஃப்ரெண்ட்ஸ் பெரிய ஓகே, மாடு கௌரவங்க, மாடு கௌரவங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் செம்மனூர் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோசம்பட்டி கோசன் சேகரன் சன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன, நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கா சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி கற்று தனது சொத்துக்களை எல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு எழுதி தானம் கொடுத்த பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நமது மண்ணின் மைந்தன் காரைக்குடியின் நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ அவர்கள் சார்பாகவும் மொட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை இணைந்து வழங்குகின்ற வெள்ளி புஸ்கட் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிறப்பு பரிசாக Kallur Rocky mobiles and photography Mottaiyandi C T R Chinnathurai இணைந்து வழங்குகின்ற சில்வர் குடம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். கோசம்பட்டி இளைஞர்கள் சார்பாக சேர் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் அண்டா வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் குடம் வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். மேலும் கோசம்பட்டி இளைஞர்கள் பெரியவர்கள் சார்பாக குத்துவிளக்கு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள் சிறப்பு பரிசாக. மேலும் சிறப்பு பரிசாக கோசம்பட்டி கோசன் சேகரன் சார் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனி புகழ் சிறப்பை பெற்ற செம்மலூர் காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. பள்ளத்தூர் இளைஞர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க. ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்தனவரது செவலை காலை மெடிக்கல் செக்கப் போட்டு வந்திருக்க. பள்ளத்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க. எஸ்விபி இணைந்த எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க. மூன்றாவது சுற்றுக்கு எஸ்வி எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க. மூன்றாவது சுற்றுக்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாட்டுப்பிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமாயன பொறுத்திருந்து பார்ப்பார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கிறதா, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? ராமநாதபுரம் மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டன. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்த பெருமையோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஏய் ஒன்று ஃபோக்கஸ் கரெக்டா இல்லையா?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள்.
ஃபோக்கஸ் கரெக்டாக தானே பாரு.
எங்க வாப்பா எல்லாம் ஜோரா விசிலடிச்சு கை தட்டுங்க வாப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா? சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடி.
வீரர்களா சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வானத்து வானவில்லை வனமாக படைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக படைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வெள்ளுக்கு ஈடாகும் காளையா இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்யன் அவரது செவலை காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் செல்வ விநாயகர் குழு வீரர்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்காங்க. மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முருகன்பட்டி முருகன்பட்டி பாண்டியம்மாள் சண்முகம் அவரது காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோழையன் துணையோடு எஸ் வி ஜி இணைந்த செல்வங்கள் மெடிக்கல் செக்கப் வந்திருக்க மூன்றாவது சுற்றுக்கு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? எங்க பாப்பா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா சிறந்த மாடுபிடி வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நமது மண்ணின் மைந்தன் காரைக்குடியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் எஸ் மாங்குடி எம்எல்ஏ அவர்கள் சார்பாகவும் மொட்டையாண்டி சிடிஆர் சின்னத்துறை இணைந்து வழங்குகின்ற வெள்ளி பிஸ்கட் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். காளையா காளையர்களா எங்க மாத்துவா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? ராமநாதபுரம் மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை செம்பலூருக்கின்ற தனி புகழ் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். செம்பலூர் காளை துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன. செவலைக்காலை மெடிக்கல் செக்கப் வந்துருச்சா? பள்ளத்தூர் பள்ளத்தூர் வந்துருச்சா? எஸ்விஜி இணைந்த செல்வங்கள் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. அனைத்து சுற்றுக்கும் கோப்பை வழங்கி சிறப்பிப்பவர் கே சி முத்து செல்வி குடும்பத்தார்கள். விளக்கு உபயம் வழங்கி சிறப்பிப்பவர் வெள்ளச்சாமி அரியார் குடும்பத்தார்கள் பெருமை தெரிவித்துக் கொள்கின்றார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பி எஸ் கணேசன் தெய்வானை குடும்பத்தார் உயிராண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறந்த மாடுபிடி வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா? தப்பு வாழ ரெண்டு பேர் பிடிக்கிறாங்க, தயவு செய்து சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா மாடு மாடு நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாங்க மாட்டு உள்ள கொண்டு வாங்க. காஞ்சிரங்குடி ஆதித்தன் சவலை காலை அலே மத்தல் வீரர் வாங்க, வீரர் வெற்றி பரிசு வாங்கிட்டு போயிருங்க. தம்பி ஏழாம் நம்பர் பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.